ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து, ஒம்போதாம் திருமொழி எட் இது வந்து எட்டாவது பாசுரம். பார்த்தனுக்கன்று அருளி பாரதத்து ஒரு தேர் முன்னின்று காத்தவன் தன்னை விண்ணோர் கருமாணிக்க மாமலையை தீர்த்தனை பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ன மூர்த்தியை கைதொழவும் முடியும் கொல் என் மொய்குழற்கே. பார்த்தனுக்கு அன்று அருளி பாரதத்து ஒரு தேர் முன்னின்று காத்தவன் தன்னை விண்ணோர் கருமாணிக்க மலையை மாமலையை தீர்த்தனை பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ன மூர்த்தியை கைதொழவும் முடியுங்கொல் என் மொய்குழற்கே. பார்த்தனுக்கு அன்றருளி பாரதத்து, பாரதத்து மகாபாரத போரில் பார்த்தனுக்கு அன்று அருளி, பார்த்தனுக்கு அன்று அருள் செய்து தேர் முன்று காத்தவன் தன்னை, தானே தேரை நடாத்தி சென்று பார்த்தனையும் காப்பாற்றினான். அதுக்கப்புறம் பஞ்சபாண்டவர்களையும் காப்பாற்றினான். பார்த்தனுக்கு அருளினது பல விஷயங்கள். உண்மையாக சொல்லப்போனால் அவனுக்கு கீதையை அருளி செய்து ஒரு விஷயம், அதுக்கப்புறம் ஆழி கொண்டு ஆழியை மற மறைத்தது ஜெயத்ரதனை அழிப்பதற்காக, இப்படியாக பல விஷயங்கள். அதுக்கப்புறம் பாஞ்சாலி அவ கூந்தல் முடிப்பதற்காகவே நடத்தினப்பட்டது பாரதப்போர். இது மாதிரியாக பல வகையில் பார்த்தனுக்கு அருள் செய்தான் அவன். பாரதத்து ஓர் தேர் முன்னின்று காத்தவன் தன்னை, தேர் முன்னாடி சாரதியாக சென்றான், அது காத்தவன். அப்புறம் முன் தே வெறும் தேர் முன்னின்று இல்லை, எல்லாத்தையுமே ஒரு முனைப்பாக செயல்படுத்தினான். அந்த முன்னின்று வேறு தூது சென்றான். அதுக்கப்புறம் சண்டை நிச்சயமாக நடக்கணும் அப்படிங்கிறதுல முக்கியமாக இருந்தான். அப்போ தான் அந்த துரோ துரோதினாதிகளை அழிக்க துரியோதனாதிகளை அழிக்க முடியும்னா சண்டை நடக்கணும். அதனால் முன்னின்று இந்த மாதிரி பல விஷயம் முன்னின்றுக்கு அருளி செய்ததுக்கு இதெல்லாம் பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கேன். நீங்கள் நீங்களாக சேர்த்துக்கலாம் இதெல்லாம். பார்த்தனுக்கு அன்று அருளி பாரதத்து ஒரு துயர் முன்னின்று தன் காத்தவன் தன்னை விண்ணோர் கனிமாணிக்க மாமலையை, விண்ணோர் நித்தியசூரிகளுக்கு, அவன் நித்தியசூரிகளுக்கு கூட அவன் ஒரு கருமாணிக்க மாமலை தான், ஒரு கருமையான மலை, மாணிக்க மாமலை, ஒரு பிரகாசம் மிக்க மாணிக்க மாமலை. தீர்த்தனை, தீர்த்தனைனா பவித்திரனை, அவனே சுத்தமானவன், மற்றவர்களை சுத்தம் செய்பவன்.
திருமங்கையாழ்வார் எழுதுவார், அணியரங்கம் ஆடுதுமோ தோழி என்னும். ஸ்ரீரங்க பெருமாளை சேவிச்சால ஒரு தீர்த்தமாடுறதுக்கான ஏற்படுகிற சுத்தம் என்ன ஏற்படுமோ அது ஏற்படுமோ அது மாதிரி தீர்த்தனை பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ன, பூக்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த திருமாமரி திருமாலிரும் சோலையில் எழுந்தருளியிருக்கும் மூர்த்தி. உண்மையாகவே ஒரு அழகிய மூர்த்தி தான் அவர். நீங்கள் திருமாலிரும் சோலை பெருமாளை நேராக பார்த்தவாளுக்கு தெரியும் இந்த மூர்த்தியோட அர்த்தம். நிச்சயமாக நம்ம மன நம்முடைய மனதை கவரக்கூடிய ஒரு விக்கிரகம் அவர். திரு மங்கள விக்கிரகத்தை கைதொழவும் முடியும் கைதொழவும் முடியும் கொல் அவனால் பார்த்து கை கை கூப்பி சேவிக்க முடியுமோ? என் மொய் குழற்கே, குழற்கே கூந்தல் உடையவள், மொய் குழற்கேன்னா அடர்த்தியான கூந்தலை உடைய என் பெண்ணுக்கு பெருமாளை கை கூப்பி சேவிக்க முடியுமோ என்று அப்படின்னு பாசுரத்தை முடிகிறார். ஒன்றும் கஷ்டம் இல்லை, பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பார்த்தனுக்கு அன்றருளி பாரதத்து ஒரு தேர் முன் நின்று காத்தவன் தன்னை விண்ணோர் கருமாணிக்க மாமலையை தீர்த்தனை பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ன மூர்த்தியை கைதொழவும் கொல் என் மொய்குழற்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.